வணக்கம் நண்பர்களே, Chandru Propertiesஇல் நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 120 அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒரு விவசாய பூமி தான். நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 1 ஏக்கர் 30 சென்ட்டையும் சேர்த்து இவங்க 30 லட்சத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு மேற்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல ஒரு வாஸ்து உள்ள பூமியாக இருக்குது. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தெரியும் பாருங்கள். அந்த நம்பர் கூட நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.